நமக்கு அன்பானவங்க, நமக்கு நெருக்கமானவங்க நிறையா பேரை இழந்தவங்களில் நானும் ஒருத்தர். ஸோ என்னோட அம்மா வந்து செகண்ட் கோவிட் வேவ்ல இங்கே தான் அட்மிஷன்லேருந்து இறந்து போனாங்க. அந்த டைம் நான் 7 months carrying. So postpartum டிப்ரெஷனோட இந்த ஒரு டிப்ரெஷனும், எனக்கு டெலிவரி பார்க்க யார் இருப்பாங்கன்ற ஒரு பயங்கர டிப்ரெஷன்லேருந்து நான் இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்காக எழுதின ஒரு கவிதை, அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அம்மா, நீ என் உயிர் என்பதாலோ என்னவோ இந்த பெயர் கூட உயிரெழுத்தில் துவங்குகிறது. வாழ்வில் நான் அதிகம் பயன்படுத்திய வார்த்தை, இன்னும் சில காலம் அழைக்க கொடுத்து வைக்காத ஒரு வார்த்தை, முதன் முதலாய் நான் அழைத்த வார்த்தை, உன்னை பெண்ணாய் உணர வைத்த ஒரு வார்த்தை, ஒரு விதமான பாதுகாப்பை எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, உயிரும் மெய்யும் உயிர்மெய்யும் இணைந்த வார்த்தை ஆ இம்மா அம்மா. அத்தனை உறவையும் இந்த 3 எழுத்திலேயே அடக்கிய ஒரு வார்த்தை, மகிழ்ச்சியில் நான் தேடும் வார்த்தை, துன்பத்தில் எனக்கு ஆறுதலான வார்த்தை, பெண்ணினத்துக்கே பெருமை சேர்த்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை தான் இந்த பெண்கள் தினத்தின் பெருமையே. அம்மா, என் உயிரின் பாதி, என் ஊனில் பாதி, என் இரத்தத்தில் பாதி, என் இதயத்தில் பாதி. உன்னால் நான் முழுமையடைந்தேன். இப்படி பாதியில் விட்டு சென்றது ஏனோ? அம்மாவாக மட்டும் இருந்திருந்தால் மறக்கவாவது முயற்சித்திருப்பேன். அம்மாவாக, அப்பாவாக, தோழியாக, ஆசானாக அத்தனை உறவுகளின் அன்பையும் அள்ளி கொடுத்த உன்னை என் இறப்பிலும் மறவேன் அம்மா. தாயாக இருந்ததை காட்டிலும் சேயாக நீ இருந்ததே அதிகம். குழந்தைத்தனமான அந்த முகம், கள்ளம் கபடமற்ற உன் சிரிப்பு, பகைமையில்லா உணவு, மிக எளிமையான தோற்றம், மரியாதையான பேச்சு, ஆக மொத்தத்தில் எதற்குமே ஆசைப்படாத ஒரு உள்ளம் உங்களின் தனிச்சிறப்பு. அம்மா, நீங்கள் இல்லாத போதே இந்த வார்த்தையின் ஆழமும் அர்த்தமும் எனக்கு புரிகிறது. பலமுறை நீங்கள் என்னால் காயப்பட்ட போதும் ஒரு முறை கூட என்னை நீங்கள் காயப்படுத்த நினைத்ததில்லையே. பொறுமை உங்களின் அடையாளம், கஷ்டத்திலும் புன்முறுவல் உங்கள் பலம், தனிமையில் தைரியம் உங்கள் தனித்துவம், 1000 யானைகளின் பலம் உங்கள் தும்பிக்கையில், 1000 யானைகளின் பலம் உங்கள் நம்பிக்கையில், உங்கள் தன்னம்பிக்கையில். எங்களை வளர்க்க நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எண்ண முடியாதது. தாய்மை என்பது ஒப்பிடவே முடியாதது. தாய்மையிலும் மேன்மையான உங்களை எப்படி மறப்பேன் அம்மா? உங்கள் வாசமில்லா வீட்டின் வாசற்படியும் என்னை வரவேற்க மறுக்கிறது. அடுப்படியோ ஆளற்று கிடக்கிறது. வீட்டுத் தோட்டம் துவண்டு கிடக்கிறது. துணிமணிகள் உங்கள் வாசம் கேட்கிறது. எப்படி சொல்வேன் அம்மா, எங்களைப் போல நீங்களும் இனி அனாதைகளே என்று. அம்மா, நாங்கள் பிறந்தது முதல் நீங்கள் ஓய்வெடுத்து நாங்கள் கண்டதே இல்லை. செருப்பை போல தேய்ந்த உங்கள் கால்களை தொடவும் எங்களுக்கு தகுதியுண்டா என தெரியவில்லை. என் கரம் பிடித்து நீங்கள் கண்மூடிய தருணம் இந்த உலகமே இருண்டதாய் உணர்ந்தேன். உங்களைப் போல இனி அன்பு காட்ட இந்த உலகத்தில் ஜீவன் இல்லாததாய் துடித்தேன். நீங்கள் காட்டிய அன்பை நீங்கள் காட்டிய அன்பை திருப்பி காட்டக்கூட வாய்ப்பளிக்காமல் போனது ஏனம்மா? அம்மா என்ற அழைப்பு கைபேசியில் வரும் அனைவரும் செல்வந்தர்களே. அம்மா என்ற அழைப்பு கைபேசியில் வரும் அனைவரும் செல்வந்தர்களே. அதை இழந்த ஏழையாய் நான் ஏங்குகிறேன், ஒரே ஒரு முறை கூட நீங்கள் அழைக்க மாட்டீர்களா என்று. அதை இழந்த ஏழையாய் நான் ஏங்குகிறேன், ஒரே ஒரு முறை கூட நீங்கள் அழைக்க மாட்டீர்களா என்று. அம்மா, உங்கள் குணத்திற்கும் உங்கள் அன்பிற்கும் உங்கள் பண்பிற்கும் உள்ளத்திற்கும் நிச்சயம் நீங்கள் மோட்சத்தில் இருப்பீர்கள் என்ற ஒரே ஆறுதலோடு உங்கள் அன்பு மகள் ஃபெபின்.